நாம செய்யக்கூடிய வேலையை வந்து நம்ம ரொம்ப விரும்பி தான் செய்யறோமா அப்படிங்கிறது எப்ப நம்ம புரிஞ்சுக்க முடியுது, நம்ம சரியான தொழில தான் இருக்குங்கிறது எப்ப நம்ம புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, நம்மளை தேடி கோர்ஸ் படிக்கணும்னு ஒருத்தர் வராரு, வந்தவர் படிக்கிறாரு, அதுக்கப்புறம் அவருடைய ஸ்கில், இந்த கோர்ஸ்ல கிடைச்ச நாலேஜ் ரெண்டையும் பயன்படுத்தி அவருக்குன்னு ஒரு ஆர்கனைசேஷன் வந்து ஆரம்பிக்கிறாரு, ப்ரொமோட் பண்றாரு. சரி, இதுதான் நடந்துட்டே இருக்கு. திடீர்னு நான் ஃபேஸ்புக்கு ஒரு நாள் ப்ரௌஸ் பண்ணும் பொழுது அவருடைய விளம்பரம் ஸ்பான்சர்னு சொல்லி அந்த இடத்துல வருது, ஹை பேயிங் கிளைண்ட்ஸ், அவங்களுடைய கிளைண்ட்டோடைய அனுபவத்தை ஷேர் பண்ணி ஒரு கண்டென்ட்டை வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. அப்போது சோசியல் மீடியா மார்க்கெட்டிங், கூகுள் அட்வர்டைஸ்மெண்ட்டுங்கிற கான்செப்டை வந்து லேர்ன் பண்ணி படித்து அதை அவருடைய business க்கே ஓனாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவருடைய business ஐ டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் க்ரோ பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத வந்து என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா இப்படி நான் என்னுடைய கண்டென்ட்டை ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்டலாக நான் பார்க்கும்போது அட்வர்டைஸ்மெண்ட்ல அவருடைய விளம்பரமும் வந்தது. அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ட்ரெயின் பண்ணோம், நம்ம ட்ரெயின் பண்ண பிறகும் அவங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்களுடைய business மாடலுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி அவங்க business எப்படி ப்ரொமோட் பண்றாங்கிற ஒரு எஃபர்ட்லாம் உள்ள போட்டு வந்து அதான ரிசல்ட்டை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியுது. அது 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 ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமா இருந்துச்சு. I I felt very happy when I looked at this advertisement. Our none other than <laughs> Mister Nirmal Kumar. So Nirmal குமாரோடைய advertisement வந்து இன்னைக்கு எனக்கு பாப்பப் ஆச்சு, ரைட்? ஏன்னா எவ்வளவு அழகா டார்கெட் ஆடியன்ஸை செட் பண்ணிருக்காரு பாருங்களேன். அவர் வந்து கோச்சஸ், கன்சல்டன்ட்ஸ், அதே மாதிரி நீங்க பண்ணக்கூடிய பிஸ்னஸஸ்க்கு உங்களுக்கு லீட்ஸ் வேணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாங்கிறாரு. Of course, and I am a coach, I am a trainer. So அவருடைய டார்கெட் ஆடியன்ஸ்ல நானும் இருக்கிறதுனால எனக்கும் அந்த விளம்பரம் வந்து காமிக்க ஆரம்பிச்சு. ஸோ நம்மகிட்ட படித்த ஒரு மாணவர் அவருடைய திறமையை வந்து பயன்படுத்தி அவர் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸை வந்து அவரே ஹேண்டில் பண்ணி இண்டஸ்ட்ரியில எஸ்டாப்ளிஷ் ஆகி இண்டிபெண்டாக இருக்க முடியாது முடியுது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த சந்தோஷம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைச்சேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்கெல்லாம் நிர்மல் குமாருங்கிறவர் என்னுடைய ஸ்டூடெண்ட்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கீழே ஒரு கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக I'll be happy to see that. And உங்களுக்கு யாருக்காச்சும் digital marketing course படிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய WhatsApp நம்பருக்கு என் கூட கனெக்ட் பண்ணுங்க, சேட் பண்ணுவோம், கவுன்சிலிங் கால் செட் பண்ணுவோம். We will learn digital marketing and I will create you as an entrepreneur in the field of digital marketing. Gentlemen, thank you so much. Bye bye.